டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் தலைமை தாங்க இந்த நிகழ்வை ஒரு மருத்துவ பல்கலைக்கழகம் ஒரு பல்கலைக்கழகம் நடத்துகிறது. என்னுடைய நண்பர், அவர் ஒரு மருத்துவர், மதுரை மெடிக்கல் காலேஜில் மருத்துவம் முடித்துவிட்டு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு அதே மதுரை மே மேலமாசி வீதியில மருத்துவ சேவையை ஆரம்பிக்கலாம்னு முடிவெடுத்து அவரும் நானும் மதுரை பூரா தேடி இடம் கிடைக்காம நான் ஊருக்கு வாணியம்பாடிக்கு திரும்பி போயிட்டேன். அப்புறம் ஆறு மாதம் கழித்து அவரை பார்த்தேன். ஒரு மேலமாசி வீதியில அதே வீதியிலேயே மாடியில ஒரு அறை கிடைத்து என்னுடைய நண்பர் மருத்துவர் அதுல மருத்துவமனை தொடங்கி இருந்தார். சரி, வந்த நானும் அவரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப வருத்தமா உட்கார்ந்துருந்தார். என்ன வருத்தம்னு கேட்டேன். மருத்துவ உலகம் குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி பணப்படுத்தி வாழ்கிற உலகமாக இருக்கிற இந்த நேரத்தில் ரணப்படுத்த வேண்டியதை குணப்படுத்த வேண்டியதை ரணப்படுத்தி அதனை பணப்படுத்தி வாழ்கிறவர்கள். பழைய காலத்துல ஒரு மருத்துவமனையில யாரையாவது அட்மிட் பண்ணிட்டாங்க, சேர்த்துட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அவருக்கு என்ன ஆகுமோ என்று வருத்தப்பட்ட காலம் போய் இப்பொழுது எவ்வளவு ஆகுமோ என்று கவலைப்படக்கூடிய காலம் வந்துவிட்டது. நான் யதார்த்தத்தை பேசுகிறேன். அவர் ஆறு மாதமா அவர் கவலையோடு தாடியோடு உட்கார்ந்திருக்கிறார். ஒரு ஆள் வந்து வைத்தியம் பார்க்க வரலன்னு சொன்னார். ஏன் வரல? நல்ல படிப்பு தானே, மருத்துவக் கல்லூரி நல்லா படிச்சவர் தானே அப்படின்னு. கடைசியில் அவரு நானு கீழே இறங்கி ஒரு தேநீர் குடிக்கலாம்னு வந்த பிறகுதான் அவர் பேரு டாக்டர் ஞானசேகரன் போட்டு அவர் மேல அந்த ஆஸ்பத்திரி இருக்கிறதுனால அவர் பேரை போட்டு டாக்டர் ஞானசேகரன் மேலே போகும் வழி அப்படின்னு போட்டார். எங்க மேலே போகும். அப்பதான் எனக்கு விவரம் புரிஞ்சிச்சு. வர்றவன் கீழே நல்லா இருக்கணும்னு பார்க்கக்கூடிய காலம் போய் அப்ப இடம் மாறி போகிற பொழுது தடம் மாறி போகும். நமனை விரட்ட மருந்தொன்று இருக்குது நாகூர் தர்காவிலே. அப்படி ஒரு பாட்டு, ரொம்ப அற்புதமான பாட்டு.
நாகூர் தர்காவுக்கு என்ன சிறப்பு இருக்கிறதோ அதே சிறப்பை பெற்றவர் தான், அந்த தனித்த முத்திரையை பெற்றவர் தான் அண்ணன் நாகூர் ஹனீஃபா அவர்கள். அங்கே நாகூருக்கு பக்கத்துல புறா கிராமம்னு ஒரு ஊர் இருக்கு. என்னுடைய அருமை மச்சான் அவர்கள் கம்ப பீர் முகமதுக்கு தெரியும், அவர் நம்ம மச்சான். நாளைக்கு போனோம்னா மச்சான பார்த்தீங்களான்னு என் மனைவி கேட்பார். இல்ல பார்த்தேன், மலவாழ தோப்புல மருத்துவ பல்கலைக்கழகத்துல பார்த்தேன்னு நான் சொன்னேன். நல்லா தட்டலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அந்த வகையில் நாகூர் தர்காவுக்கு பக்கத்துல புறா கிராமம் கிராமம் இருக்குது. சோழ பேரரசன் ஒருவன் அந்த தர்காவுக்கு வரக்கூடிய புறாக்கள் உண்ணுவதற்காகவே ஒரு கிராமத்தை எழுதி கொடுத்திருக்கார். அங்க வரக்கூடிய அந்த பறவை இனத்தை சார்ந்த புறா அது பசியாறி போகணுங்கிறதுனால ஒரு கிராமத்தையே எழுதி கொடுத்திருக்கிறார். கலைக்கு அந்த ஆற்றல் இருக்கிறது. என்னிடத்திலே ஒரு மாணவர் ஒருத்தர் கேட்டார், நான் வகுப்பு நடத்தி கொண்டிருந்த பொழுது பாரியினுடைய பரம்பு மலையை மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் மூன்று பேரும் சேர்ந்து முற்றுகையிட்டார். முற்றுகை நீண்டு கொண்டே இருந்தது. இவங்க உள்ள போக முடியல, பாரி வெளியே வந்து போரிடவும் இல்லை. கடைசியா கபிலர் என்கிற புலவர் அந்த குன்றின் உச்சியில் ஏறி நின்று ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். என்ன பாடி இருக்கிறார்னா, மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டியர்கள் இவங்க ஒண்ணு சேரவே மாட்டான். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, தனியா இருப்பானே தவிர சேர மாட்டான். இந்த மூணு பேரும் சேர்ந்து ஒரு சிற்றரசன் பாரி அவனுடைய பரம மலையை கைப்பற்ற வேண்டும்னு முயற்சி எடுத்து முற்றுகை நீடிக்கிறது. முடிகிற மாதிரி தெரியல. புலவர் மேலே ஏறி அந்த மூவேந்தர்கள் படையோடு நிற்கிற முற்றுகையிடக்கூடிய மூவேந்தர்களை பார்த்து சொன்னாரு, நீ எத்தனை நாள் இருந்தாலும் பாரியினுடைய பரம மலையை கைப்பற்ற முடியாது. அந்த மலைப்பகுதியில அவனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட, அந்த சிற்றரசுடைய ஆட்சிக்கு உட்பட்டது முன்னூறு ஊர்த்தே தன்பரம்பு நன்னாடு. பரம்பு மலை நாடு இருக்கிறதே அது முன்னூறு ஊரு. முன்னூறு ஊரும் இப்ப அவன்கிட்ட இல்ல, அவன்கிட்ட இல்ல. முன்னூறு ஊரையும் பரிசா கொடுத்துட்டான். முன்னூறு ஊர்த்தே தன்பரம்பு நன்னாடு, முன்னூறு ஊரு இது அடங்கியது. முன்னூறு ஊரையும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வந்த கலைஞர்களுக்கு பெருசா கொடுத்துட்டான்.
இனி அவன்கிட்ட எதுவும் இல்லை அப்படின்னு பாடம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு மாணவர் எழுந்து என்கிட்ட கேட்டாரு, ஏய்யா முன்னூறு ஊரையும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு வந்தவனுக்கு தமிழ்நாட்டுல ஒரு அரசன் கொடுத்துட்டானா அப்படின்னா, ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் வருகிற ஆட்சியே கொடுத்த நாடுதான் தமிழ்நாடுங்கிறத நான் மறந்து விட முடியாது. ஏன்னா நாட்டில் எண்ணற்ற தலைவர்கள் இருக்கிறார்கள். தடிகை பிடித்து தலைவரானார் காந்தியடிகள், பொடி கைப்பிடித்து தலைவரானார் அண்ணா, மூவண்ண கொடி கைப்பிடித்து தலைவரானார் காமராசர், நடிகை பிடித்து கூட தலைவராக ஆகக்கூடிய காலகட்டம் இன்றைக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் சொல்லல, எதை எதை பிடிச்சிட்டு இருக்காங்க, ஆனா கலைக்கு அந்த வல்லமை இருக்கு. நாடே எழுதி கொடுத்துட்டோம். அப்ப பார்க்கிற பொழுது அந்த இசை எவ்வளவு பெரிய ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கிறது, ஈர்க்குது. இசைத்தல் அப்படின்னாலே நீங்க சென்னையில போய் பார்த்தீங்கன்னா இழுத்தல் அர்த்தம். நான் ஒரு செய்தியோடு ஆரம்பிக்கிறேன். நம்முடைய அன்பர் என்ன அழைத்தவர், இது இறுதி பேச்சுன்னார். யாருக்கு இறுதி பேச்சு? நிறைவு. இதோட நிறைவு இல்லை. ஒரு அற்புதமான கச்சேரி. நம்முடைய ராஜபா ராஜபா ராஜா முகமது வந்திருக்கிறார். ராஜாவே ராஜபாத்தாயும் வந்திருக்கிறார். இல்ல தம்பி நெல்லை அபூபக்கர் வந்திருக்கிறார். சூப்பர் சிங்கர்ல வெற்றி பெற்று ரொம்ப அற்புதமான குரலை பதிவு செய்த சகோதரி வந்திருக்கிறாங்க. நம்ம மலையகத்துல Malaysia வில் பாடக்கூடிய சிறந்த இசைவாளர்கள் வந்திருக்கிறார்கள். ஏன் ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இந்த நிகழ்ச்சின்னு சொல்லி சொன்னா, இசை குணப்படுத்தக்கூடியதையும் ரணப்படுத்துவதில்லை, ரணப்படுத்தக்கூடியதையும் குணப்படுத்தக்கூடியதற்கு பெயர்தான் உள்ளபடியே இசை. அண்ணன் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் எழுதினார்கள், காயங்கள் இமை மூடும். நல்ல இசை கேட்டா காயங்கள் இமை மூடும் என்று சொன்னார். அந்த வகையில் மருத்துவ பல்கலைக்கழகம் அது மட்டும் இல்ல, பல துறை இங்கே கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நம்ம டான்ஸ்ரீ அனீஃபா அவர்கள் இதை முன்னெடுத்து சொன்னார் ஒரு சொல், தூக்க வேண்டும் கல் என்று. வடநாட்டில் ரெண்டு அரசர்கள், ஆரிய அரசர்கள் தமிழை பழித்தார்கள் சொல்லி அந்த சொன்ன ஒரு சொல்லுக்காக அந்த ரெண்டு பேர் தலையிலேயே கல்லேற்றி கண்ணகிக்கு சிறைபிடித்தான் என்று தமிழ்நாட்டு வரலாறு நாம் படித்திருக்கிறோம். சரவணன் சொன்னார் ஒரு சொல், நீ வந்து நில் என்று இத்தனை பேரை வந்து நிறுத்தி இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னா அதன் அடையாளம் நாம் எண்ணி பார்க்கணும். அடையாளம் எண்ணி. அன்பிற்குரியவர்களே, நான் குறிப்பாக சில செய்திகளை மட்டும் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அதனால வண்டி புறப்படுது, சின்ன ஸ்டேஷன்ல நிக்காது, நீங்கள் தொடர்ந்து வர வேண்டும். அவ்வளவு. நாகூர் ஹனீஃபா அவர்கள் இருக்கையில மயிலாடுதுறையில மீலாது விழா. இப்ப நம்ம டத்தோ இக்பால் சார் வந்து அவருக்கு வந்து துணைவியாரே வந்து அவங்க அக்கா மக என்று ஒரு சம்பந்தத்தை சொன்னார். எங்க அண்ணன் நாகூர் ஹனீஃபா பிள்ளைக்கு பொண்ணு கொடுத்திருக்கிறார். நானும் சம்பந்தி தான், சம்பந்தம் இல்லாம வரல. உத்தமபாளையத்துல, நம்ம கம்பத்துக்கு பக்கத்துல உத்தமபாளையத்துல எங்க அண்ணன் நாகூர் ஹனீஃபாவுக்கு கொடுத்திருக்கிறார். அதனால அவரோட நெருக்கமான பழக்கம், உறவு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாணியம்பாடியில வந்து தேர்தலில் நின்னார். நான் வாணியம்பாடியில இஸ்லாமிய கல்லூரியில இருந்தேன். நேரம் எங்க வீட்டுக்கு தான் நாகூர் ஹனீஃபா கார் வந்துச்சு. கடுமையான வெயில். அவர் என்கிட்ட சொன்னார், என் தலைவன் என்னை எப்படி தண்டிச்சுட்டான் பாத்தீங்களா, சிங்கப்பூர்ல கச்சேரிக்கு போய் குழு குழுன்னு ஏசி அறையில படுத்துக்கிறது, என்ன போய் வேகாத வெயில்ல இடைத்தேர்தல நிறுத்திட்டான்னு சொன்னான். சரி, பெரியவர் வந்திருக்கிறாரு, அது சம்பந்தியாவும் இருக்கிறாருங்கிறதுனால அந்த ஊர் புற வாணியம்பாடிக்கு என்ன பெருமைன்னா முழுக்க உருது பேசக்கூடிய மக்கள், தமிழே சரியா தெரியாது, அது இவருக்கு தெரியாது. நேரா அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் மியா ரஷீத் இருக்கிறாரு, அவர்கிட்ட கூட கூட்டிட்டு போய் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இடைத்தேர்தலில் நாகூர் ஹனீஃபா நிறுத்தி இருக்குது கட்சி, பெரியவங்களை எல்லாம் பார்க்கணும்னு கூட அழைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னேன். ரெண்டு பேரும் பேசினார். வந்த முதல் நாள் நான் இவரை வெளியே அனுப்பி, நாகூர் ஹனீஃபா வெளியே அனுப்பி சந்திக்க சென்ற அந்த பெருந்தகையை பார்த்து கொஞ்சம் நின்று சில செய்தி சொல்லணும். நான் சொல்றதுக்குள்ள வீட்டுக்குள்ள ஒரு மியார்ஷீட்டோட பேசிட்டு இருக்கிறேன். கிடுகிடுன்னு இறங்கி நாகூர் ஹனீஃபா அவர்கள் எதிர்த்தாப்புல ஒரு டீ கடையில தொப்பி போட்டுட்டு ஒரு பத்து பன்னெண்டு முஸ்லிம் பசங்க நிக்கிறாங்க.
ஒருத்தன் கேட்டிருக்கா, ஏ கோன் இவரை பார்த்து, அவனுக்கு சரியா காது கேட்காது, இது மட்டும் சரியா விழுந்துருச்சு. ஏ கோன் ஹேன்னா கிடுகிடுன்னா உள்ள இருக்க வீட்டுக்குள்ள அந்த டீ கடைக்கு போயிட்டார். இவர் யாருன்னு தெரியல, ஏன்னா உருது பேசக்கூடிய மக்கள், அதுவும் இளைஞர்கள். ஏ கோன்ஹைன்னு கேட்ட உடனே ஒரு கோபம் வந்துருச்சு. நேரா அவங்ககிட்ட போய் இந்த பசங்களை பார்த்து சொல்றாரு, அறுபது வருஷமா ரசூலுல்லாவையும் அல்லாவையும் பாடுற என்ன பார்த்து யாருன்னு நீ கேட்கிறிய, நான் யாருன்னு தெரியலையா? யாரை கேட்டாலும் நான் முஸ்லிம் கூட நான் முஸ்லிம்னு சொல்லுவோம். எப்படி நான் முஸ்லிம் கூட நான் முஸ்லிம் சொல்லுவான், நீ முஸ்லிமான்னு கேட்கிறார். அப்புறம் நான் கையை பிடிச்சு கூட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தெருவுலையும் அவர் பிரச்சாரம் பண்ணது இடைத்தேர்தல்ல ஒரு லாரியில மியூசிக் ட்ரூப், அந்த இசைக்குழுவை ஏத்திக்கிட்டு எல்லா இடத்துலையும் பாடின பாட்டு இறைவனிடம் கையேந்துங்க. எல்லா தெருவுலையும் முப்பத்தி ரெண்டு வார்டுலையும் பாடினார். ஜெயிக்கல, ஜெயிக்கல. அப்புறம் பிறகு அவரை சந்திச்ச பொழுது, உங்க ஊர்ல நம்மளை கவுத்திட்டீங்களே அப்படின்னார். அப்ப நான் சொன்னேன், இறைவனிடம் ஏந்த வேண்டிய கையை நீங்கள் ஏன் மக்களிடம் ஏந்துகிறீர்கள்? அதிகாரம் இருந்ததா அல்லது அழகான உருவம் அண்ணாவிடத்தில் இருந்ததா? குள்ளமான உருவம், சரியா கட்டப்படாத வேட்டி, காவி படிந்த வெற்றிலை காவி படிந்த அந்த பக்கள், பட்டனை கூட சட்டையில சரியா போடாது. முதலமைச்சரா பதவி ஏற்க போறார். இவ்வளவு நுட்பமான அறிஞர் பாருங்க. அவர் சொல்றாரு, இவ்வளவு பெரிய காங்கிரஸ் பேரியக்கத்தை தியாகங்களை செய்து தன் மண்ணுக்கு விடுதலையை கொண்டு வந்த அந்த கட்சியை நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டீர்களே, இதை உங்களால் எப்படி சாத்தியப்படுத்த முடிந்ததுன்னா ஒரே வார்த்தையில சொன்னார். அதான் அறிஞர், வாய்மை, வாயும் மையும், பேச்சும் எழுத்து, வாயும் மையும். அந்த வாய் பேச்சாளர்களுடைய வாய் மட்டும் இல்லை, ஓடி வருகிறான் உதயசூரியன், ஓடி வருகிறான் உதயசூரியன். கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்க்கைன்னா பதினாலு வயதுல பதினாலு வயதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி எதிர்ப்பு புகுத்தப்பட்ட பொழுது, ராஜாஜியால் புகுத்தப்பட்ட பொழுது நாகப்பட்டினத்துல அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் நாலு பேரு. அந்த நாலு பேரு ஒருவர் நாகூர் ஹனீஃபா. போலீஸ்காரன் பார்த்துட்டு, உனக்கு பதினாலு வயசு தான் ஆகுது, உன்னை சிறைப்படுத்த முடியாது, உன்னை வந்து ஜெயிலில் அடைக்க முடியாது, நீ சின்ன பையன் போடான்னு விரட்டுகிற பொழுது போராட்டத்திலே நான் கலந்து கொண்டேன். ஒன்றை புகுத்துவது தவறு இல்லையா? பாவிருக்கும் தமிழ் இருக்க பல பேருக்கும் பாய் விரிக்கும் இந்திக்கே ஆட்சி என்றால் காவிரிக்கும் கங்கைக்கும் உறவு வேண்டாம், கதிரவனின் வீட்டுக்குள் இரவு வேண்டாம். இல்லையா? அவர் இப்ப பாடியிருக்கிறார். அப்ப வெறும் பாடகரா மட்டும் இல்ல, போராட்டங்களில் பங்கேற்கிற ஒரு போராளியாகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். திருச்சி வானொலி நிலையத்தில் நாகூர் ஹனிஃபாவை பாடுவதற்கு கூப்பிடுகிறார். முதல்ல போய் பாடினார். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அவர் பாடல, எத்தனை தடவை கூப்பிட்டாலும் பாடல. ஏன்னா அகில இந்திய வானொலிங்கிற தமிழ் பெயரை மாத்திட்டு ஆகாஷ்வாணி என்று இந்தியில் பெயர் வைத்தார். நீ இந்தியில் பெயர் வைத்திருக்கிறாய், நான் பாட மாட்டேன். நீ இந்தியில் பெயர் வைத்திருக்கிறாய், நான் பாட மாட்டேன். எவ்வளவு உறுதியான அந்த பிடிப்பு, கொள்கை பிடிப்பு. அரசியல்ல அது ஒரு சக்கரம். அரசியல்வாதிகள் ஆரக்கால்கள். அரசியல் ஒரு சக்கரம், அரசியல்வாதிகள் ஆரக்கால்கள். ஆரக்கால்கள் அடிக்கடி இடம் மாறலாம். அச்சாணி ஒரே இடத்தில் தான் இருக்கும், அதன் பெயர் நாகூர் ஹனிஃபா என்ப அந்த கொள்கை உறுதி என்பது. அவரோடு சேர்த்தப்பட்ட எத்தனை பேர் ரொம்ப அழகா சொன்னாரு. நம்ம ஹசரத் சொன்னாரு, அது ஒரு வார்த்தையை வேற பயன்படுத்தினார். நான் எழுதியிருக்கேன், தமிழ்ல வழக்கு அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு இங்கிலீஷ்ல ரெண்டு சொற்கள் இருக்கு. வழக்குன்னா கேஸ். நம்ம நீதியரசர் தப்பா நினைக்க கூடாது, நான் நம்ம நாட்டு விவகாரத்தை பேசுறேன். வழக்கு என்ற தமிழ் சொல்லுக்கு ரெண்டு ஆங்கில சொல் இருக்குது. என்னன்னா, சூட்டுனாலும் வழக்கு தான், கேஸ்னாலும் வழக்கு தான். சூட் கேஸ்ல சில வழக்குகள் முடிவடையும். நிதியை நீட்டினால் நீதி. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்னா. இவன் கையில உள்ள பைசாவும் தீர, இவன் கையில உள்ள பைசாவும் தீர விசாரிப்பதே மெய். இப்படி தீர்த்துறதுனாலதான் அதுக்கு தீர்ப்புன்னே பேர் வச்சிருக்கு, தீர்ப்புன்னே பேர் வச்சிருக்கு. அப்ப அவ்வளவு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியில ஆள சேர்க்கிற பொழுது கொட்டி கொடுக்கிற வள்ளல், இவ்வளவு கொள்கை உறுதி மிகுந்த ஒரு இசை கலைஞன் கிடைச்சா தன் கட்சிக்கு எவ்வளவு எளிதா இருக்கும் என்று கருதி பார்த்த பொழுது, நான் சூரியனுக்கு சொந்தக்காரன், சந்திரனோடு சேர மாட்டேன்.
ஒரு போராட்டம் அண்ணா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அறிவிக்கிற பொழுது சில பேருக்கு பிழைப்பு கெட்டு விடுமேன்னு சொல்லி சில பேருக்கு விலக்கு கொடுக்கிறார். விலக்கு கொடுக்கிற பொழுது நாகூர் ஹனீஃபா, நீ போய் எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாலும் நீ போய் உன்னுடைய வாழ்க்கைக்கு உள்ள கச்சேரி நடத்து என்று சொன்ன பொழுது அண்ணா அவர்களிடத்திலே நாகூர் ஹனீஃபா அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் கச்சேரிக்காரன் என்பது இரண்டாவது, கட்சிக்காரன் என்பதுதான் முதல் இடம் என்று சொன்னார். இயக்கத்திற்கு முன்னுரிமை. அந்த உதயசூரியன் என்கிற சின்னம் வழங்கப்பட்ட பொழுது ஓடி வருகிறான் உதயசூரியன். அண்ணா இறந்த பொழுது பாடியிருந்த அந்த பாட்டை பாட சொல்லி கேளுங்க, அந்த பாட சொல்லி கேளுங்க. அழாதவர்கள் யாரும் எங்கே தேடுவேன், சான்றோர் நாவெல்லாம் தேடி பார்த்தேன் அண்ணா உன்னை காணவில்லையே. ஒரு இயக்கத்தை வெறுமனை இல்லாம அவர் முழுவதுமாக நேசித்த காரணத்தினால்தான் களத்திலே நின்று சிறைப்பட்டவராக இருக்கிறார். அகில இந்திய வானொலி என்கிற தமிழ் பெயரை விட்டுவிட்டு ஆகாஷ்வாணி என்று இந்தியிலே பெயர் வைக்கிறார். இந்தி அவருக்கு வராது, தெரியாது அல்லது முடியாது என்பதில்லை. நௌஷாத் என்று தன்னுடைய பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கார். நௌஷாத் என்பவர் யாரு? மிகச்சிறந்த இசை. நௌஷாத் இறந்த பொழுது இந்து செய்தி பத்திரிகையில என்ன எழுதினான்னா, maybe the Yama was deaf. நௌஷாத்தினுடைய உயிரை கவர்ந்து விட்டான். அந்த யமன் செவிடனாக இருந்திருக்க வேண்டும். இவ்வளவு அற்புதமா இசை தரக்கூடியவன் ஒருத்தனா. தன் குழந்தைக்கு, தன்னுடைய பிள்ளைக்கு நௌஷாத் பேர் வைத்தவர். இந்தி திரைப்பட பாடலை பாட அழைத்த பொழுது என் இயக்கம் இந்தி ஆதிக்கத்தை எதிர்க்கிறது, நான் சோரம் போக மாட்டேன், சோரம் போக மாட்டேன், இசை தட்டுவாணியாக நான் மாறிவிட மாட்டேன் என்று கொள்கை கற்புள்ளவனுக்கு பெயர்தான் அனீஃபா, அனீஃபா, அனீஃபா என்ற பெயர். அற்புதமான பாட்டு, அற்புதமான பாடல்கள் எல்லாம் பாட போறாங்க. அதனால கட்டாயமா இந்த கலைஞர் தலை சிறந்த பாடகர் வந்திருக்கிறார். கேட்கணும், கேட்க கேட்கத்தான். அண்மையில தான் படிச்சேன், கருவுல குழந்தை உருவாகிற பொழுது முதன் முதலாக எந்த உறுப்பு உருவாகிறதுன்னா காது தான் உருவாகுது. First organ, அதுக்கு பிறகுதான் நாக்கு. ஆண்டவன் அதை ஏற்பாடு பண்றான். கேட்பதற்குரிய காது. அதனாலதான் திறந்தே வைத்து இறைவன் படைத்திருக்கிறான். இது சுவாசம் மாதிரி நல்லது கேட்டுக்கிட்டே இருக்கு. மூக்குக்கும் கதவு இல்லை, வாய்க்கு உதடுகள் என்கிற கதவு உண்டு, கண்ணுக்கு இமைகள் என்கிற கதவு உண்டு. ஆனால் காதுக்கும் மூக்குக்கும் கதவுகள் இல்லை. என்ன காரணம்னா, இந்த மூக்குல கதவு மாதிரி ஒண்ணு அடைச்சிருந்துச்சுன்னா அப்படியே போயிடுவான்.
செவி வழியாக ஒரு சுவாசம் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். மூக்கு எப்படி ஒரு சுவாசத்திற்கு வாசல் திறக்கிறதோ, ரொம்ப அழகான ஒரு வார்த்தையை சொன்னார்கள். இறைவன் வாசல் திறக்கும் திறவுகோல் தான் நாவூர் அலிஃபா நாக்கு. அவருடைய இசை குரல் என்பது உறக்க சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான கருத்தாக இருக்கிறது. அதனாலதான் அவர் நம்ம சரவணன் சொன்னாரு, இது ஒரு சமய நல்லிணக்க விழாவாக ஆகிவிட்டது.